அனைவருக்கும் வணக்கம். இன்று பார்க்க இருக்கிற பதிவு ஒரு எளிமையான பரிகாரம் தான். இந்த பரிகாரம் செய்கிறது மூலியமாக நம்மளோட கடன்கள் அத்தனையும் அடையும். அதே போல் நம்ம வீட்டில் இருக்கிற அனைத்து விதமான எதிர்மறை ஆற்றலை அழித்து நேர்மறை ஆற்றலை பெருகச் செய்யும். இந்த பரிகாரம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு சதுர வடிவத்தில் நம்ம வெள்ளை வேஷ்டி துணியை கட் பண்ணி வச்சுட்டு அதில் நம்ம எப்போதும் மஞ்சள் கலந்து பூசி வைக்கிறது போல் நல்லா பூசிட்டு அந்த துணி ஃபுல்லாக பூசிட்டு கொஞ்சம் நல்லா ஆறின பிறகு நல்லா காய விட்டுட்டு அந்த துணியில் தான் நம்ம இப்போ நம்ம தேவையான பொருட்கள்லாம் அதில் வைக்க போகிறோம். என்னென்ன பொருட்கள் நம்ம பார்த்துடலாம். இப்போது அந்த துணி நல்லா ஃபுல்லாக மஞ்சள் தடவிக்கங்க. அதனால் இது போல் ஒரு மஞ்சள் துணியில் நல்லா மஞ்சள் தடவி நல்லா ஆறின பிறகு முதல்ல ஒரு விரலி மஞ்சள் எடுத்து அதில் வச்சுட்டு அதில் நம்ம குங்கும பொட்டும் சேர்ந்து வச்சுக்கலாம். மஞ்சளும் குங்குமமும் சேர்ந்து தான் இருக்கணும். அதனால் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம். அதுக்கடுத்து ஒரு ரூபா நாணயம் வச்சுப்போம். அதுக்கடுத்து ஒரு கைப்பிடி அளவு கல் உப்பை நம்ம அதில் சேர்த்துக்கிருவோம். ஒரு கைப்பிடி அளவு கல் உப்பு போதும். இதையும் நம்ம அதோட சேர்த்து வச்சுக்கிருவோம். நம்ம வீட்டில் இருக்கிற சின்னதாக இருக்கிற ஒரு சின்ன தங்கத்தையும் அதோட சேர்த்து வச்சுக்கலாம். தங்கம் இல்லைன்னாலும் பரவாயில்ல, மஞ்சள் வச்சுருக்கிறதுனால அதுவே போதும். ஒரு நல்ல எலுமிச்சம் பழத்தையும் நம்ம இதோட சேர்த்து வச்சுக்கிறோம். இப்பொழுது ஏன் இந்த பொருட்கள்லாம் இதில் வச்சு நம்ம கட்டுறோம், நிலைவாசலில் கட்டுறதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தரலாம். மஞ்சள் வைக்கும்போது நம்ம வீட்டில் எப்போதுமே மங்களகரமாக இருப்பதற்காகவும், நம்ம காயின் வைக்கிறோம் இல்லையா, ஒரு ரூபாய் நாணயம் வைக்கிறது மூலியமாக நமக்கு எந்த விதமான கடன் பிரச்சனையிலிருந்து அகல்றதுக்காக ஒரு ரூபாய் நாணயம் வைக்கிறோம். இப்போ தங்கம் வைக்கிறதுனால நம்மக்கிட்ட இருக்கிற கடன், நகைக்கடன்களை முழுவதுமாக அடைவதற்கும் நம்ம நம்மளோட நகைகள் வந்து முழுசாக திருப்புறதற்கும் ஒரு தங்க நகை வைக்கிறோம். உப்பு வந்து நம்ம வீட்டில் இருக்கிற அனைத்து விதமான எதிர்மறை ஆற்றலை போக்குறதுக்காக உப்பு வைக்கிறோம். எலுமிச்சம்பழங்கிறது தேவக்கனி. அந்த கனியை வைக்கிறது மூலியமாக நம்ம வீட்டுக்கு வந்து எந்த விதமான ஒரு துர்சக்திகளும் நம்ம வீட்டில் வந்து வராது. அது வந்து ஒரு பாதுகாப்பு அரணாகவே அமையும். அதனால் இதெல்லாம் சேர்த்து ஒரு முடியாக முடித்து நம்மளோட நிலைவாசலில் கட்டும்போது கண்டிப்பாக நம்ம வீடு வந்து எப்போதுமே ஒரு பாதுகாப்பாகவும் நமக்கு வந்து சேர வேண்டிய அனைத்து விதமான நல்ல விஷயங்களையும் இந்த முடி வந்து நமக்கு வந்து அமைத்து கொடுக்கும். அந்த அளவு சக்தி வாய்ந்த இந்த பொன்முடியை வந்து நம்ம வந்து அமாவாசை தினத்தில் நம்ம கட்டும்போது கண்டிப்பாக நல்ல விஷயங்களை வந்து ஆகர்ஷண சக்தி கொண்டு நமக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால இதை வந்து நம்ம நிலைவாசலில் நம்ம கட்டிக்கலாம். பாருங்கள், இது போல் ஒரு கயிறை வச்சு நம்ம வந்து நிலைவாசலில் கட்டிக்கலாம். அடுத்ததாக நமக்கு எளிமையான ஒரு பரிகாரம் பூசணிக்காய் பரிகாரம். இந்த பூசணிக்காயை நம்ம வீட்டில் வைக்கும்போது நம்ம வீட்டில் ஒரு எந்த விதமான எதிர்மறை ஆற்றல், எதிர்மறை சக்தி இருந்தாலும் அந்த எல்லா விதமான எதிர்மறை ஆற்றல் எல்லாம் இந்த பூசணிக்காய் அப் கிரகிச்சிட்டு நமக்கு நல்லதை மட்டும் கொடுக்கக்கூடிய ஆற்றல் இந்த பூசணிக்காய்க்கு உண்டு.
அதனால் ஒரு நல்ல பெரிய பூசணிக்காயும் ஏதோ ஒரு சைஸில் நம்ம வீட்டில் வாங்கி வச்சுக்கணும். வாங்கி வச்சுட்டு அது ஃபுல்லாக மஞ்சள் தடவிட்டு குங்குமம் வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம வீட்டோட நிலைவாசலில் நம்ம இந்த பூசணிக்காயை வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம வீட்டுக்கு யாராவது வந்தாங்கன்னா ஒரு கெட்ட எண்ணத்தோடு வந்தால் கூட அவங்கக்கிட்ட இருக்கிற அந்த கெட்ட சக்தி எல்லாமே இந்த பூசணிக்காய் வந்து கிரகிச்சிட்டு ஒரு நல்ல நல்ல அதிர்வலையை மட்டும்தான் உண்டு பண்ணும். அந்த அளவுக்கு சக்தி இந்த பூசணிக்காய்க்கு உண்டு. நமக்கு எதுவும் கெடுதல் வரப்போகுதுன்னு இருந்தால் கூட அந்த கெடுதலை கூட மாற்றி நல்லதாக மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு தெய்வீக ஆற்றல் சக்தி படைத்தது தான் இந்த பூசணிக்காய். நாம் இந்த பூசணிக்காயை எப்போ மாற்றணும்னு பார்த்தீங்கன்னா, நாம் இந்த மாதம் வைக்கிறோன்னா அடுத்த மாதம் நல்லா இருந்துச்சுன்னா அந்த பூசணிக்காயை நம்ம அப்படியே விட்டுறலாம். இந்த பூசணிக்காய் வச்சு ரெண்டு மாதம் ஆகுது பாருங்கள், கெட்டு போச்சு, ஒரு சைடு அழுகி போச்சு. அதனால இதை நம்ம தூக்கி போட்டுட்டு புது பூசணிக்காயை நம்ம வீட்டில் வச்சுக்கணும். இது போல் வைக்கிறது மூலியமாக நமக்கு எந்த விதமான கெட்ட சக்தியுமே நம்மக்கிட்ட வராது, கெட்ட அதிர்வலைகள் இருக்காது, நல்ல விஷயங்கள் மட்டும்தான் நடக்கும். நமக்கு வரப்போகிற எந்த விதமான கெட்ட விஷயங்களாக இருந்தாலும் இந்த பரிகாரங்கள் நம்மளை காத்து வழிநடத்தும். திருஷ்டி, பில்லி, சூனியம் இது போல பலவிதமான எதிர்மறை ஆற்றலெல்லாம் போக்கி நம்ம வாழ்க்கையின் முன்னேற்றத்தை மட்டும் தரக்கூடிய இந்த பரிகாரங்கள் அமாவாசை தினத்தில் செய்யுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.